ரியாலிட்டிக்கு வருவோம். இப்போ நாம் விரும்பினாலும் விரும்பினாலும் இந்தியாங்கிற பார்டரில் தான் வாழ்கிறோம். இப்போ இந்த பார்டர் மேலே ஒருத்தன் படை எடுத்துகிட்டு வர்றான். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பாதுகாத்து தான் ஆகணும். வர்றவன் முஸ்லீமாக கூட இருக்கட்டும், ப அடித்து தான் ஆகணும். ஏன்? அவன் ஒரு இந்த இடத்துல சூறையாட வரான். இப்போ ஒரு பாகிஸ்தான் வந்து படையெடுத்து இங்கே வருதுன்னா நீ எதுக்கு படையெடுத்து இங்கே வர? எதுக்கு இங்கே படையெடுத்து வர? நாங்கள் இஸ்லாமிய ஆட்சி ஒன்று, முதல்ல இஸ்லாமிய ஆட்சி உங்கள் ஊரில் கொண்டு வா, முதல்ல அங்கே இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்து, அது பிடிச்சிருந்தா இந்த ஊர் மக்களும் சேர்த்து ஏற்றுக்குவாங்க. நீ அங்கேயே இரு, நீ வந்து இங்கே வந்து இஸ்லாத்தை பாடம் புகட்ட வேணும், இஸ்லாம் பாடம் புகட்டுக்கு நாங்கள் இங்கே இருக்கோம், சரியா? இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கறது நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ ஒழுங்கான இஸ்லாத்தை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு. அப்போ இங்கே எடுத்துகிட்டு வந்தா, இப்போ இங்கே வந்தால், இங்கே இந்துக்களை வந்து கொல்றதுக்கு அங்கேருந்து பீரங்கிகளோடு வந்தா நாம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஒரு முஸ்லீம் வந்து என்ன பண்ணணும்? இருக்கக்கூடாது. ஏன்? மனித உயிர்கள் தான் நமக்கு புனிதமானது. நமக்கு வந்து கொல்றவன் வந்து முஸ்லீமு, கொல்லப்படுறவன் இந்துங்கிறது நமக்கு பிரச்சனையே கிடையாது. என் நம்மளை பொறுத்த வரைக்கும் உயிர் எடுக்கிறவன் அநியாயக்காரன். அவன் முஸ்லீமாக இருந்தாலும் அவன் அநியாயக்காரன். ஒரு முஸ்லீம் அநியாயம் பண்ணாலும் அவன் அநியாயம் தான். அவன் என்னுடைய சகோதரன் கிடையாது, அவன் என்னுடைய விரோதி. புரியுதா? அதே பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் படையெடுத்து போகக்கூடாது, பாகிஸ்தான் இந்தியா மேலேயும் படையெடுத்து கூடக்கூடாது, இந்தியாவும் சைனா மேலே படையெடுத்துக்கூடாது, சைனாவும் இந்தியா மேலே படையெடுக்கக்கூடாது. முடிஞ்சு போச்சு. இப்போ நடந்துருச்சு இந்த கலவரம். எல்லா நாடும் வெள்ளைக்காரன் கையில் இருந்துச்சு. அதனால் அவனால் இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த டிராயிங்லாம் அவனால் போட முடிஞ்சது. எதனால் இந்த நாடுகள் உருவாச்சு? எல்லாமே இங்கிலாந்து கையில் இருந்துச்சு. இந்தியா யார் கையில் இருந்துச்சு? இங்கிலாந்து கையில் இருந்துச்சு. அவன் தான் பிரித்தான். அயர்லாண்டு யார் பிரித்தான்? இங்கிலாந்துக்காரன் தான் பிரித்தான். புரியுதா? இங்கே கசகஸ்தானு, அந்தஸ்தானு, இந்தஸ்தானு எல்லாமே பிரிச்சது யார்? ஆப்கானிஸ்தான் யார் பிரித்தான்? வெள்ளைக்காரன் தான் பிரித்தான். சைனாவை யார்? இந்த எல்லாமே அவங்க எங்கெங்கெல்லாம் ஆண்டாங்களோ அவங்க கையில் இருந்துச்சு. இப்போ அது மறுபடியும் பாசிபிள் கிடையாது. இப்போ இந்த வந்து இப்போ மனிதர்களுக்குள்ள ஒரு மினிமம் அக்ரிமெண்ட் வந்துருச்சு. இப்போ இந்த பவுண்டரி லைன்ஸ் மதிக்கப்பட்டே தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மனிதன் வந்து ஃபசாத் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த எல்லை கோடுகள் பாதுகாக்கப்பட வேண்டியது தான். நீ வேறு வழி இல்லை. இல்லைன்னா எல்லை தாண்டி வந்து ஒவ்வொருத்தன் எல் வரம்பு மீற பார்ப்பான். அப்போ அதனால் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது நம்ம மேலேயும் கடமை. குர்ஆன் சொல்லக்கூடிய ஃபிலாசபி என்ன? மனிதன் மேன்மையானவன், மனித ரத்தம் புனிதமானது. அந்த எந்த ரத்தம், அது இந்துவுடைய ரத்தமாக இருக்கட்டும், முஸ்லீமுடைய ரத்தமாக இருக்கட்டும், கிறிஸ்தவனுடைய ரத்தமாக இருக்கட்டும், இந்தியனுடைய ரத்தமாக இருக்கட்டும், மற்ற நாட்டுடைய ரத்தமாக இருக்கட்டும், எல்லா ரத்தமும் புனிதமானதா. ஒரு அப்பாவி கூட கொல்லப்படக்கூடாது. ஒரு குற்றம் செய்தவன் தண்டிக்கப்படணும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அப்பாவி கொலை செய்யப்படக்கூடாது. ஒரு இந்துவை ஒரு முஸ்லீம் கொல்றான் அப்படின்னா அதில் நடுவில் நாம் அந்த நம்ம போய் என்ன பண்ணணும்? அந்த முஸ்லீமுக்கு எதிராக நாம் சண்டை போடணும்.
ஏன்? மனித ரத்தம் புனிதமானது. புரியுதா? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறான் முஸ்லீமு? பிளைண்டாக முஸ்லீமை சப்போர்ட் பண்ணுறான். கேட்டேன்னா அவனும் முஸ்லீம், நீயும் முஸ்லீம், நானும் முஸ்லீம், அதனால் நீ எப்பட்றா முஸ்லீமு? நான் முஸ்லீம் அப்பனுக்கு பிறந்ததுனால முஸ்லீம். சரி, நான் எப்பட்றா முஸ்லீமு? நானும் அப்பனுக்கு பிறந்ததுனால முஸ்லீம், அதனால் நாம் ரெண்டு பேரும் ஒன்று. இது ஜாஹிலியத். இது வந்து இஸ்லா இது வந்து இஸ்லாமிய சகோதரத்துவம் கிடையாது. இது வந்து ஜாஹிலியத். குரானை ஃபாலோ பண்ணுறியா? நீ ப்ராக்டிசிங் முஸ்லீமாக இருந்தீங்கன்னா வேணால் நீ கிளைம் பண்ணலாம். குரானை மதிக்கிறவனாக இருக்கணும், குரானுடைய வேல்யூஸை வந்து பின்பற்றுறவனாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீ முஸ்லீமுன்னு சொன்னீங்கன்னா ஓகே, புரியுதா? அது சொல்லாத வரைக்கும் நீயும் முஸ்லீம் கிடையாது, நானும் முஸ்லீம் கிடையாது. அதே குரானுடைய பிரின்சிபலும் இன்னொருத்தன் ஃபாலோ பண்ணால் அவனும் முஸ்லீம் ஆயிரும். புரியுதா? அப்பா அவங்க அவங்க யாருக்கு வேணாலும் பிறந்திருக்கட்டும், அவங்க ராமசாமிக்கு பிறந்திருக்கட்டும், லாரன்ஸுக்கு பிறந்திருக்கட்டும், என்ன அவங்க வந்து யாருக்கு வேணாலும் பிறந்துருக்கட்டும், குரானுடைய பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்களா? அப்போது இஸ்லாம் என்ன சொல்லுது? கொள்கை அடிப்படையில் மனிதர்களை டிவிஷன் பண்ணுங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? கொள்கை ஃபாலோ பண்ணு. கொள்கை எப்போ அடி ஒன்று தெளி, இது பகுத்தறிவானது. ஒரு கொள்கையை சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டம், இது இது அறிவுபூர்வமானது. புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் இந்த பிறவி சிறப்பை வந்து நாம் வந்து ரொம்ப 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 டேஞ்சராக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா மக்கள் மத்தியில் ரொம்ப எடுபடக்கூடிய விஷயம் என்ன? இந்த பிறவி சிறப்பு தான். இப்போ இந்த ஆறு விஷயம் சொன்னல பிறவியில், மொழி, இனம், குடும்பம், தேசம், மதம், இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு அஞ்சு விஷயம். அப்போ இந்த அஞ்சு விஷயங்களும் நாம் என்ன பண்ண முடியாது. இது அஞ்சுமே என்ன? அஞ்சுமே இப்லீஸுடைய பாதை. ஏன்னா சிராத்துல் முஸ்தகீம்ங்கிறது ஒரு பாதை, இது அஞ்சு இருந்தாலும் இது வந்து மாறுபட்ட பாதை. அப்போ இந்த அடிப்படையில் நம்முடைய கான்செப்ட் எப்படி இருக்கணும், நம்முடைய ஃபிலாசபி எப்படி இருக்கணும், அல்லாஹ்வுடைய ஃபிலாசபியாக இருக்கணும். அது என்ன அல்லாஹ்வுடைய ஃபிலாசபி? அல்லாஹ் சொல்வதை கேட்டு நடப்பவர்கள் மேலானவர்கள். உங்களில் சிறந்தவர் யார்? அல்லாஹ்வுக்கு அதிகம் கட்டுப்படுபவர் யாரோ அவர்தான் சிறந்தவர். இதுதான் விஷயம். இது வந்து மதம் கிடையாது. இஸ்லாம் வந்து மதம் கிடையாது. இஸ்லாம் ஒரு கட்சி. இஸ்லாம் வந்து ஹிஸ்பு, ஹிஸ்புல்லா, அல்லாஹ் தான் சொல்கிறான் ஹிஸ்புல்லா, நீங்கள் கட்சியாளர்கள். இப்போ என் பார்ட்டியில் சேர்றீங்க அப்படின்னா என்னுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் பிடித்து ஷஹாதத்து கொடுத்து அஷது அல்லா இலாஹ இல்லல்லா அஷது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா, நான் அல்லாஹ் ஒருவன் என்பதை சாட்சி சொல்கிறேன், அவரால் அனுப்பப்பட்ட இந்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்பதை நான் சாட்சி சொல்கிறேன், அவர் கொண்டு வந்த வாழ்க்கை முறையை நான் என்னுடைய வாழ்க்கை முறையாக பின்பற்றுகிறேன். இதை சொல்கிறவன் வந்து இது வந்து என்ன அறிவுபூர்வமானது. அப்போ இதுதான் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ் மேன்மையானவர்கள் யார்? இவர்கள் தான் மேன்மையானவர்.
புரியுதா? ஏன் இந்த உலகத்தின் ஓனர் சொல்வதை கேட்டு நடக்கிறார். அப்போ யார் படைத்தானோ அவனுடைய பேச்சு கேட்டு நடக்கிறது தான் மேன்மை இருக்கு. புரியுதா? இப்லீஸு இவ்வாறு வேண்டினான், இவர்கள் அனைவரும் திரும்ப எழுப்பப்படும் நாள் வரையில் எனக்கு அவகாசம் அளிப்பாயாக அது அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இப்போ அல்லாட்ட அவன் என்ன கேட்குறான்? அடுத்தது இப்போ பிரச்சனை முடிஞ்சிருச்சு, உனக்கு நரகணம் அப்படின்னு தீர்ப்பாயிருச்சு. ஏன் அவன் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, அவன் அவன் கிளைம் பண்ணுறான், நான் பிறவியில் சிறந்தவன், அதனால் ஆதமுக்கு சஜ்தா பண்ண முடியாதுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், பண்ண மாட்டியா? சரி ஓகே, நீ போ, நீ வந்து நீ பெரிய நீ பெரியவன் தானே சொல்கிற, நான் சொல்கிறேன் நீ சின்ன ஆள், நீ சிறுமை அடைந்தவன். அல்லாஹ் அப்படியே ஃபத்வா கொடுத்தாச்சு, அல்லாஹ் தீர்ப்பளிச்சிட்டான் அவனுக்கு, நீ நரகவாசி அப்படின்னா. அப்போ அவன் கே கேட்குறான், இவர்கள் அனைவரும் திரும்ப எழுப்பப்படும் நாள் வரையிலும் எனக்கு அவகாசம் அளிப்பு. இவங்களை பூமிக்கு தானே நீ அனுப்புகிற, கொஞ்ச நாளுக்கு தான் அங்கே அங்கே வாழத்தானே போகிறாங்க, எனக்கு அவகாசம் கொடு. அப்போ அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அதற்கு நீ அவகாசம் அளிக்கப்பட்டவர்களில் ஒருவன் ஆவாய் என்று அல்லாஹ் கூறினான். இப்போ அப் இப்லீஸுக்கு அல்லாஹ் என்ன பண்ணியாச்சு, அவகாசம் கொடுத்துட்டான். எதுக்கு அவகாசம் கேட்டிருக்கான் இப்லீஸு? எனக்கு டைம் கொடு, நீ எனக்கு வந்து சோதனை வச்ச. அவன் என்னங்கிறான் இப்லீஸுக்கு என்ன அப்படி அவன் சொல்கிறான்னா, அவன் மனுஷன் வந்து தன்னை விட மேலானவன்னு தானே நீ சஜ்தா பண்ண வச்ச. இப்படி இப்லீஸுக்கு அவகாசம் கொடுத்தது எந்த அடிப்படையில் சரியானது அப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இப்லீஸுடைய எக்ஸாமு இன்னும் நடந்துட்டுருக்கா, முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. அவனுடைய எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு. ஒரே கொஸ்டின்னு அவுட்டு, ஒரே கொஸ்டின்னு காலி, ஒரே ஒரு ஆர்டர். அதனால தான் புரிஞ்சுக்கணும், நபிமார்கள் லைவில் இருக்கிறதெல்லாம் எவ்வளோ டேஞ்சருன்ட்டு. ஒரு நோ சொன்னாலே காலி ஆயிரும். புரியுதா? அப்போ இப்லீஸ் வந்து அல்லாவிடத்தில் டைரெக்டாக நோ சேலஞ்ச் இல் முடியாதுன்னு சொல்லிட்டான். முடியாதுன்னு சொன்னதுனால உடனே தீர்ப்பு கொடுத்தாச்சு. அப்போ அவனுக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்ணியாச்சு, நரகம்னு சொல்லி அவனை வந்து விட்டாச்சு. புரியுதா? அப்போ அவனுடைய பரீட்சை வந்து ஒரு இதுலேயே முடிஞ்சாச்சு. அப்போ அவன் என்ன கேட்குறான், இவனுடைய பரீட்சை இன்னும் இருக்குல்ல, எனக்கு அவகாசம் கொடு. அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், எடுத்துக்கோ, டைம் தானே கேட்குற, எடுத்துக்கோ, நீ போய் டெஸ்ட் பண்ணிப்பார், இவனை டெஸ்ட் பண்ணிக்கோ. ஏன்னா இவனுங்களுடைய ஆதமுடைய எக்ஸாம் எது வரைக்கும் இருக்குது, மறுமை நாள் வரைக்கும் இருக்குது. புரியுதா? நான் தான் காலி ஆகிட்டேன்ல, இப்போ எனக்கு இவனை எக்ஸாம் பண்ணக்கூடாது. அப்போ எல்லாம் என்னங்கிறான், சிறந்தவன் தானே அல்லாஹ் நம்புகிறான். இப்லீஸை விட ஆதம் சிறந்தவர்னு தானே அல்லாஹ் நம்புகிறான். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், டெஸ்ட் பண்ணிப்பார், உன்னால் ஒன்றும் போடுங்க முடியாது.
அதில் எவ்வளோ எவ்வளோ பெரிய நல்லவர்கள் நான் உருவாக்கி இருக்கிறேன் தெரியுமா? என்னுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவங்க இருக்காங்க தெரியுமா? நீ என்ன வேணாலும் பிரெயின் வாஷ் பண்ணுறா, உன் பப்பு வேகவே வேகாது. புரியுதா? அல்லாஹ் வந்து அதில் அவனுடைய ப்ராடக்டில் அவனுக்கு அதில் கான்ஃபிடென்ஸ் இருக்குது. என்னுடைய ப்ராடக்ட் வந்து ஜெயிக்கும். அல்லாஹ்வுக்கு வந்து நம்ம மேலே கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அதுதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? அல்லாஹ் ஹே பா மர்தே மூமின் பே பரோசா. அல்லாஹ் வந்து மூமின் மேலே நம்பிக்கை வைக்கிறான். இப்போ இப்லீஸ் குஹே யூரோப் கே முஷீனோं கா சஹாரா. இப்லீஸ் வந்து யூரோப்புடைய மெஷினை நம்புகிறான். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இது என்னது பேட்ரியட்டு, ஐரன் டூமு, இதை நம்புகிறான் இப்லீஸு. அல்லாஹ் என்ன நம்புகிறான்? மூமின்னு ஹிஸ்புல்லா இருக்கான், அவன் அவன் ஜெயிப்பான், ஈமானு போதும், இவன் என்ன மெஷின் வேணாலும் கண்டுபிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு. அப்போ இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ இப்லீஸுக்கு தரப்பட்ட அவகாசம் நியாயமானது. ஏன் அப்படின்னா இவனுடைய எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, இவன் எக்ஸாம் இன்னும் நடந்துகிட்ருக்கு. அப்போது நீ வந்து என்னை டெஸ்ட் பண்ணிடல, அப்போ நானும் இவனை டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு அப்பா அல்ல என்ன சொல்கிறான், முடிஞ்சதை ட்ரை பண்ணிப்பார், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு இப்லீஸ் கூறினான், என்னை